ஆபத்தான நிலையில் உள்ள பள்ளி கட்டிடத்தில் பயிலும் மாணவர்கள். வேடசந்தூர் ஒன்றியம் நாகம்பட்டி ஊராட்சி குன்னம்பட்டியில் அரசு ஆரம்ப பள்ளி செயல்பட்டு வருகிறது. 1983ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த பள்ளி கட்டிடம் மிகவும் சேதம் அடைந்து காணப்படுகிறது. கடந்த ஆண்டு பள்ளியில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்ததால் பள்ளி மூடப்படும் என்று தகவல் பரவியதால் கிராமத்தினர் மற்றும் பள்ளி ஆசிரியரின் தீவிர முயற்சியால் இந்த ஆண்டு அதிகமான எண்ணிக்கையில் 15 மாணவ மாணவிகள் பள்ளியில் சேர்ந்துள்ளனர். இந்நிலையில் பள்ளியின் மேற்கூரை அவ்வப்போது இடிந்து விழுந்து உள்ளது. மேலும் 2 இடங்களில் மேற்கூரை எப்பொழுது வேண்டுமானாலும் பெயர்ந்து விழும் நிலையில் உள்ளது. இதுகுறித்து தகவல் வெளியில் சொன்னால் பள்ளியில் இருக்கும் ஆசிரியருக்கு பிரச்சனை வந்துவிடுமோ என்றும் தங்களது கிராமத்தில் இருக்கும் பள்ளியை மூடிவிடுவார்களோ என்றும் பயந்து கிராமத்தினர் வெளியில் சொல்ல மறுக்கின்றனர்.